மேகதாது அணை கட்ட கர்நாடகாவுக்கு ஆதரவாக தீர்மானம் நிறைவேற்றிய காவிரி மேலாண்மை ஆணையத்தை கண்டித்து பி ஆர் பாண்டியன் தலைமையில் விவசாய சங்கத்தினர் நகல் எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டம் கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடைபெற்றது. அப்போது நீதிமன்ற தீர்ப்பிற்கு எதிராக டெல்டா மாவட்டங்களை பாலைவனமாக்கும் வகையில் மேகதாதுவில் அணை கட்ட கர்நாடகாவிற்கு அனுமதி அளித்து காவிரி மேலாண்மை ஆணையம் தீர்மானம் நிறைவேற்றியது. இந்த நிலையில் தமிழக பிரதிநிதி சந்தீப் சக்சேனா அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காத நிலையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனிடையே இன்றைய தினம் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் முப்பதாவது கூட்டம் டெல்லியில் நடைபெற உள்ள நிலையில் தமிழக விவசாயிகள் நலனில் அக்கறை இல்லாமல் தமிழக அரசு ஆதரவுடன் அணை கட்ட நிறைவேற்றிய தீர்மானத்தை எதிர்த்தும் அணை கட்டுவதற்கு ஆதரவாக நிறைவேற்றிய தீர்மானத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இதேபோல் தமிழக பிரதிநிதியான சந்தீப் சக்சேனாவை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என தெரிவித்து தஞ்சை தபால் நிலையம் முன்பு பி ஆர் பாண்டியன் தலைமையில் விவசாய சங்கத்தினர் காவிரி மேலாண்மை ஆணையத்தால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் நகலினை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாயிகள் போராட்டத்தின் காரணமாக தஞ்சை ரயில் நிலையம் பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு குவிக்கப்பட்டதுடன் பெரும் பரபரப்பு காணப்பட்டது. இதேபோன்று டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் விவசாயிகள் நகல் எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம். விவசாயி நாங்கள் விடமாட்டோம். பறிபோகுதே, பறிபோகுதே, நதிநீர் உரிமைகள் பறிபோகுதே, பறிபோகுதே, பறிபோகுதே. பாலைவனமாக்காதே, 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 பாலைவனமாக்காதே.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். காவல்துறையை கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம், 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 காவல்துறையை கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், விடமாட்டோம். காவிரி ஆணையத்தை திரும்ப பெறு. மேகதாது அணைக்கு ஆதரவாக தீர்மானத்தை திரும்ப பெறு, தீர்மானத்தை திரும்ப பெறு. கொண்டு போ, கொண்டு போ.
காவிரியின் குறுக்கே மேகதாட்டு அணை கட்டி தமிழ்நாட்டை அழிக்க துடிக்கும் சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபடும் கர்நாடக அரசிற்கு காவிரி மேலாண்மை ஆணையம் துணை போயிருக்கிறது. மேகதாட்டு அணை கட்டுவதற்கு ஆதரவான வகையில் கடந்த பிப்ரவரி ஒன்னாம் தேதி தீர்மானத்தை உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறது. இதனை வன்மையாக கண்டித்து அந்த தீர்மான நகலை இன்றைக்கு தீயிட்டு கொளுத்திருக்கிறோம். இன்று மாலை மீண்டும் ஆணையத்தினுடைய முப்பதாவது கூட்டம் டெல்லியில் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு தனது எதிர்ப்பை ஆதாரத்தோடு, சட்ட ஆதாரத்தோடு எடுத்துரைத்து தீர்மானத்தை திரும்ப பெற வைக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு அந்த தீர்மானம் நிறைவேற்றிய போது நம் நாட்டு தமிழ்நாட்டின் பிரதிநிதியான தமிழ்நாடு அரசுடைய கூடுதல் நீர்ப்பாசனத்துறை தலைமை செயலாளர் சந்தீப் சக்சேனா அந்த சட்டவிரோத தீர்மானத்துக்கு எதிராக குரல் கொடுக்காததால் தமிழ்நாட்டின் ஆதரவோடு மேகதாட்டு அணை கட்ட தீர்மானம் நிறைவேற்றியதாக ஆணைய தலைவர் பகிரங்கமாக எங்களிடத்தில் அறிவித்திருக்கிறார். அந்த தீர்மான நகலிலும் அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அவர் நீர்ப்பாசனத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் சந்தீப் சக்சேனா இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் ஐந்து கோடி மக்களுடைய குடிநீர் ஆதாரம், இருபத்தி ரெண்டு லட்சம் விளைநிலங்கள் பாலைவனமாக போவதற்கு காரணமாக இருந்த சந்தீப் சக்சேனாவை தமிழ்நாடு அரசு பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் காவிரி உரிமை மட்டுமல்ல, அமராவதியின் குறுக்கே சிலந்தி ஆற்றில் அணை கட்டுவதற்கு கேரளா நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஏற்கனவே சிறுவாணி அணையின் குறுக்கே அணையை கட்டி திமுக அரசு காலத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்குள்ளாக முடித்திருக்கிறார்கள். பாலாற்றில் அணை கட்டுகிறார்கள். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய நீராதார உரிமைகள் திமுக ஆட்சி காலத்தில் பறிபோகிறது. இதை தடுத்து நிறுத்துவதற்கு வருகிற இருபத்தி அஞ்சாம் தேதி கோவையில் அனைத்து சங்க விவசாயிகளையும் கூட்டி பேச இருக்கிறோம். அந்த கூட்டத்தில் தொடர் போராட்டங்களை அறிவிக்க இருக்கிறோம்.